அனைவருக்கும் அன்பான வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்று வித்தியாசமாக ஒரு சிறந்த கல்விமான், சிறந்த பாடகர், ஒரு சிறப்பான வைத்தியர் என்று பல்துறை ஆளுமை மிக்க ஒருவரோடு நாங்கள் ஒரு மிக மிக முக்கியமான விடயம் ஒன்றை பற்றி கதைக்க இருக்கின்றோம். அது என்ன விடயம் என்று நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இந்த உலக புகழ் பெற்ற என்று சொல்லலாம், எல்லோர் வாய்களிலும் சின்ன குழந்தை முதல் பெரியோர் வரைக்கும் சுற்றுலா செல்லும் போதும், பாடசாலைகளில் விளையாடும் போதும், வீதிகளால் செல்லும் போதும் அடிக்கடி வாய்களிலே முணுமுணுக்கின்ற ஒரு பாடலின் சொந்தக்காரர் நீங்கள். ஆக அந்த பாடல் என்ன என்று நான் சொல்வதை விட உங்களுடைய இந்த ஆரம்ப காலம், அந்த பாடல் இயற்றிய சந்தர்ப்பம், நீங்கள் பாடிய சந்தர்ப்பம் சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நன்றி. நான் 1967ஆம் ஆண்டிலே அம்பாறையிலே இருக்கின்ற அந்த ஹாடி தொழில்நுட்ப கல்லூரியில் மாணவனாக இருந்த காலத்திலே சுற்றுலா போகும் பொழுது என்று சொல்ல முடியாது.
ஆஹா.
அதாவது எழுதிய விவசாய ஒட்டிய, அதாவது நாற்று நடுவதற்கு நாங்கள் செல்லும் பொழுது திருநாவுக்கரசு என்பவர் ஒரு பேப்பரிலே, சாதாரண ஒரு பேப்பரிலே எழுதி வைத்த ஒரு பாடலை அவர் அந்த ஒரு கவிதையாகத்தான் வாசித்தார்.
ஆஹா.
ஆனால் அந்த கவிதையிலே பல வகையான சில சொற்கள், அதாவது சபைக்கு ஒவ்வாதன்னு சொல்வார்கள், அந்த வகையாக இருந்ததினாலே அந்த சொற்களை நான் மாற்றி அமைத்து அந்த கவிதைக்கு ஒரு ராகத்தையும் போட்டு
ம் ம் அப்படி இருக்க இந்த கவிதை என்ன பாடல் நாம சொல்லவில்லை இன்னும்.
நான் ஓ
ஆனால் கலாநிதி நித்தி கனகரத்தினம் ஐயா அவர்கள் இன்று ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து எங்களுடைய மண்ணுக்கு, மட்டக்களப்பு மண்ணுக்கு வந்திருக்கிறார். ஆனால் அந்த பாடல் உங்கள் வாய்களிலே முணுமுணுக்கின்ற பாடல் பற்றி இப்பொழுது சொல்லுவார்.
ஓ என்னன்னு சொன்னா அந்த பாடல் வந்து சின்ன மாமியே உன் சின்ன மகளங்கே என்று ஆரம்பி.
ஆகா, உண்மையிலே அன்பான உறவுகளே, சின்ன மாமியே சின்ன மகளெங்கே என்ற அந்த பாடலின் சொந்தக்காரர் தான் கலாநிதி நித்தி கனகரத்தினம் ஐயா அவர்கள்.
அந்த பாடல் வந்து நான் முதலாவது பாட போயக்குள்ள அந்த மேடையிலே பாட போகும் பொழுது எல்லாருக்கும் அந்த பாடல் ஒரு கஞ்சல் பாட்டாகத்தான் இருந்தது.
ஆ.
இந்த கஞ்சலை நீ பாடப்போறியாண்டு என்னை கேட்டார்கள்.
ம்.
ஆனால் நான் சொன்னேன், நான் சொல்லவில்லை ஒன்றும். ஆனால் வார்த்தைகளை மாற்றி அமைத்ததினாலே மேடையிலே ஏற்றக்கூடிய ஒரு நிலையை அது எடுத்துக்கொண்டதினாலே,
ஐயா, ஒரு அன்பான வேண்டுகோள், வெற்றி மீடியாவுக்காகவும் எங்களுக்காகவும் எங்களுடைய மக்களுக்காகவும் இந்த பாடலை ஒரு பாடி காட்ட முடியுமா?
அதான் நான் சொல்றதை அன்றைக்கும் அந்த ஆணிவேர் வைத்த, அதாவது சிறுதானிய விழாவிலே என்னையும் அங்கே பாடச் சொல்லி கேட்டுக்கொண்டார்கள்.
ஆஹா,
அந்த நேரத்திலே நான் சொன்னது, சோத்துக்கு சொதி ஊத்துவது போல் எங்கு போனாலும் அந்த சின்ன மாமியே பாடலை தான் எல்லாரும் கேட்கின்றார்கள்.
அந்த பாட்டு
அது உலகளாவிய ரீதியிலே அது அந்த பாடல் பெரிய இடத்தை வகிப்பதையும் நாங்கள் பார்க்கின்றேன்.
ம்
அந்த பாடலிலே சின்ன மாமியே உன் சின்ன மகளங்கே பள்ளிக்கு சென்றாலோ படிக்க சென்றாலோ அடவாடா மருமகா என் அழகு மன்மதா பள்ளிக்கு தான் சென்றாள் படிக்கத்தான் சென்றாள். அந்த பாடலை வைத்துக்கொண்டே பல இந்திய திரைப்படங்கள் என்னை அணுகி என்னை அணுகாமலும் அந்த பாடலை பாடியிருக்கின்றார்கள். முதலாவதாக நான் கண்ட ஒரு படம் சிவரஞ்சனி எனப்படும் ஒரு மலையாள படம்.
ம்.
அதிலே SP Balasubramaniam அவர்கள் தண்ணியை எத்தி எத்தி சின்ன மாமி என்று பாடுவதை நான் பார்த்தேன் ஞாபகம்.
ஆஹா
ஆனால் அவருடைய பாடல்களை நான் ஒரு பாடலையாவது நான் அல்லது மேடையிலே நான் பாடியிருந்தாக எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆஹா
ஆனால் அந்த பாடல், அதனை தொடர்ந்து நான் எழுதிய முதலாவது பாடல் இன்னும் ஒரு பாடல், கள்ளுக்கடை பக்கம் போகாதே,
ஆஹா. இப்ப சின்ன மாமியை பாடல் மாத்திரமல்ல, கண்ணுக்கடை பக்கம் போகாதே பாடலும்
என்னுடைய தயாரிப்பு.
நான் உண்மையிலே இது எதிர்பார்த்து வந்த விடயம் இல்லை. உண்மையிலே நன்றி கூற வேண்டும். இந்த பாடல் கூட மிக மிக பிரபல்யமான ஒரு பாடல்.
அதாவது எம்ஜிஆர், அதாவது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதல்வராக இருந்த நேரத்திலே மது ஒழிப்பு என்று ஆரம்பித்தார் சென்னையிலே, தமிழ்நாட்டிலே. அந்த மது ஒழிப்புக்கு பாவித்த பாடல் வந்து கள்ளுக்கடை பக்கம் போகாதே என்ற பாடல்.
ஆஹா.
பட்டி தொட்டியெல்லாம் அது ஒளிபரப்பப்பட்டதாக நான் அறிந்து கொண்டேன்.
நீங்கள் எழுதி நீங்கள் பாடிய பாடல் அது.
அதாவது அதே நேரத்தில்
அந்த முன்னணியை கொஞ்சம் பாடி காட்ட ஞாபகம்.
கள்ளுக்கடை பக்கம் போகாதே, காலை பிடித்து கெஞ்சுகிறேன், கண்ணும் புகைந்திடும் நெஞ்சும் வறண்டிடும் கைகால் உலர்ந்திடும் இந்த கல்லாலே. அந்த வகையான பாடல்களிலே வரிகளிலே நான் பல பாடல்கள் எழுதியிருக்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட பாடல்களை நான் இசைத்தட்டிலே போட்டிருக்கின்றேன்.
ஆஹா.
அந்த வகையாக பார்க்கும் பொழுது எனக்கு பெருமை சேர்த்தது வந்து முக்கியமாக சின்ன மாமியையும் சின்ன மகளங்கி, அடுத்தது கள்ளுக்கடை பக்கம் போகாதே.
ம்.
அதனை தொடர்ந்து நான் பின்னர் அதாவது 72, 72, 73ஆம் ஆண்டுகளிலே பாடிய பாடல் சோளஞ்சோறு பொங்கட்டுமா இருங்கிச்சோறு பொங்கட்டுமா என்ற பாடல், அதுவும் என்னும் ஒரு திரைப்படத்திலே வருகின்றது
ஆஹா. உண்மையிலே இந்த பாடல்கள் அனைத்துமே நாங்கள் எந்த இடத்தில் கூடினாலும் எங்கு சென்றாலும் கைதட்டியோ மேசையில் தட்டியோ ஆடி பாடுகின்ற பாடல்களாக இருக்கின்றது.
பாடல்.
ம்.
அதுவும் அந்த இளவட்டத்துக்குள்ள அநேகமாக சோளஞ்சோறு பொங்கட்டுமா தான் மிகவும் பிரபலமாக இருப்பதாக பார்க்கின்றேன்.
ஓ. ம்.
அதனை பார்த்து இன்னும் ஒரு திரைப்படத்திலே அந்த பாடல் ஒளிபரப்பப்படுகின்றது. அதே நேரத்தில் மீன் குழம்பும் மண்பானையும் என்று நீங்கள் படம் பார்த்தீர்களோ தெரியாது, பிரபு அவர்கள் எடுத்திருந்தார்கள்.
ஆஹா.
சிவாஜி கணேசனுடைய மகன் பிரபு அவர் அந்த படத்திலே எனது குரலிலேயே அந்த பாடல் அங்கே ஒலிக்கின்றதை நான் பார்க்கின்றேன்.
உண்மையிலே இதுவெல்லாம் எங்களுக்கு கிடைத்துள்ள வரப்பிரசாதங்கள்.
அதனை தொடர்ந்து காகி என்ற ஒரு தமிழ் படத்திலே எனது பாடல் ஒலிக்கின்றது எனது குரலிலே. அதே நேரத்தில் அயலி என்ற படத்திலேயும் எனது குரலிலே சின்ன மாமியே திரும்பவும் போயிருக்கின்றது. என்ன ஒரு பாடல், லண்டனிலே மாப்பிள்ளையாம் பெண்ணு கேட்கிறாங்க என்ற ஒரு பாடலை எழுதினேன்.
ஆஹா.
அதாவது இந்த பெண்களுக்கு அநேகமாக ஃபொரின் மாப்பிள்ளையிலே ஒரு பெரிய ஒரு மோகம் இருப்பதை நான் பார்க்கின்றேன். ஆனால் அந்த அந்த மோகம் அது பல பெண்களுக்கு அழிவைத்தான் கொடுத்திருக்கிறது நாங்கள் பார்த்து கொண்டது. அதனாலே எழுதப்பட்ட அந்த பாடல். அந்த பாடலும் யார் எழுதினார்கள் எனக்கு இன்று வரை தெரியாது.
ஆஹா.
ஆனால் அதுக்கு இசையமைத்து ஒரு வகையாக நான் இசைத்தட்டிலே போட்டது. அந்த பாடலை கூட லண்டனிலேயே மாப்பிள்ளையாம் என்பதை மாற்றி அமைத்து விவேக் நடித்த ஒரு படத்திலே அமெரிக்காவில் மாப்பிள்ளையாம் என்ற ஒரே ஒரு மாற்றத்துடன் அந்த பாடலை அவர் பாடுவதாக அங்கே நான் கண்டுகொண்டதும் இருக்கின்றது.
ம் ம்
ஆனால் எல்லா படங்களிலேயும் எனது பாடல்களை போடும் பொழுது இவர் யார் பாடினார்கள், யார் எழுதினார்கள் என்ற விளக்கங்கள் ஒன்றும் கொடுபடவில்லை.
இல்லையா?
ஆனால் அயலி என்ற படத்திலேயும் மற்றது காகி என்ற படத்திலும் முதல் தடவையாக இதை பாடியவர் எழுதியவர் நித்தி கனகரத்னம் என்று போட்டிருந்தார்கள்.
ம்
அந்த வகையாக எனக்கு மற்றது ஜீ தமிழ், மக்கள் டெலிவிஷன், ஜெயா டிவி, மற்றது கலைஞர் டிவி போன்றவைகளை என்னை அழைத்து அங்கே எனக்கு மக்களுக்கு பாடும் சந்தர்ப்பத்தை தந்தார்கள்.
ம்
அதுகளெல்லாம் எனது மனதிலே நன்றாக படிந்திருக்கின்றது. ஏன்னு சொன்னால் நாங்கள்
உண்மையிலே பிரபலமிக்க தொலைக்காட்சிகள் அழைத்து பாட வைத்தது மாத்திரமின்றி இத்தனை காலமும் எங்களுடைய இளம் தலைமுறைகள் கட்டாயமாக இந்த பாடலை பாடியவர் யார் என்ற கேள்விக்கு இன்றுடன் ஒரு சிறந்த பதில் அநேகமாக தெரிந்திருக்கும். இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு ஒரு முக்கிய செய்தியாக கொடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
அதான் ஒன்று என்னன்னு சொன்னா, இப்ப நான் ஆதியில் பாட ஆரம்பித்த பொழுது கூட சொல்வதுண்டு, ஆக ஒரே ஒரு நித்தி மட்டுமல்ல, எத்தனையோ ஆயிரம் நித்திகள் புறப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தேன். ஆனால் இன்று வரைக்கும் எல்லாம் சினிமா பாட்டுகளைத்தான் பாடிக்கொண்டு வருகிறார்களே தவிர அந்த சினிமா மோகம் அந்தவையாக ஒரு மேகமாக, ஒரு கருத்த மேகமாக மறைத்து கொண்டிருக்கிறது, சூழ்ந்திருக்கின்றதை பார்க்கும் பொழுது எனக்கு எவ்வளவும் அந்த மனம் கஷ்டப்படுகின்றது.
சூழ்ந்து கொண்டே இருக்கிறது.
ஏன்னு சொன்னா எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லாக பாடல்கள் எழுதி இசையமைக்க தெரிந்தவர்கள் கூட அதனை செய்வதாக இல்லை. ஆக
மிக முக்கியமாக ஒரு செய்தியை ஐயா சொல்லுகின்றார். எங்களுடைய இளைஞர்கள் நல்ல பாடல்களை எழுதி அதற்கு இசையமைத்து நன்றாக பாட வேண்டும், அதற்கு நீங்கள் ஆயத்தமாக வேண்டும் என்கின்ற விடயத்தினை இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கின்றீர்கள்.
ஏன்னு சொன்னா நான் என்றும் பாடல்கள் எழுதி பாடிக்கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா.
அந்த பாடல்கள் கூட இசைத்தட்டிலே போகின்றது. அந்த வகையாக எனக்கு இன்னும் அந்த, அதாவது எனது 80வது வயதிலே கூட நான் திரும்பவும் இந்த பொப்பிசை என்றே பாட முடியும் என்று சொன்னால், எனக்கு கீழே இருக்கிற அந்த, அதாவது இந்த இளைஞர் சமுதாயம் நிச்சயமாக பல வகையான பாடல்களை எழுதி மக்களுக்கு கொடுத்திருக்கலாம்.
ம்
நான் அண்மையிலே அந்த சிறுதானிய விழாவிலே எனக்கு ஒரு கொப்பி தந்தார்கள். ஒரு பேக்கிலே போட்டு, ஒரு பச்சை பேக்கிலே அந்த ஒரு செய்தி தாள்கள் தரப்பட்டது.
ஆஹா.
அதிலே பார்த்தேன், கள்ளுக்கடை பக்கம் போகாதே என்ற பாடல் வரிகளிலே, அதாவது இசைக்கு ஒரு பாட்டை எழுதியிருக்கின்றார்கள். அதாவது நீங்கள் இந்த சின்ன சின்ன அந்த கடன்களை எல்லாம் எடுக்க வேண்டாம் என்று பாடியிருந்தார்கள்.
அந்த இசைக்கு பாடியிருக்கிறார்கள்.
அதே நேரத்திலே தோட்டம் செய்வோமே என்ற என்னும் ஒரு பாடலையும், சின்ன மாமியே ராகத்தில் அதே வகையாக இன்னும் ஒரு பாடலையும் எழுதியிருந்தார்கள்.
அது மாத்திரமல்ல, அதிகமாக நீங்கள் கூறுகின்ற அந்த சின்ன மாமி பாடல், கள்ளுக்கடை பக்கம் போகாத பாடலுக்கு பல்வேறுபட்ட பாடல்களை மாற்றி மாற்றி எழுதி, ஏனென்றால் அந்த இசை மக்கள் மத்தியிலே இலகுவாக சென்றடையக்கூடியது, மக்களை கவரக்கூடியது.
அதனாலே தான் நான் பார்த்ததிலே அங்கே, அதாவது ஆஸ்திரேலியன் அனுபவம்னு சொன்னால், அங்கே இருக்கிறது ஒரு ரேடியோ, அதாவது நேஷனல் ரேடியோ.
ஆஹா.
அந்த நேஷனல் ரேடியோவில் வந்து எனக்கு தந்த இடம் வந்து ஒரு பெரிய இடம். அதாவது இந்த இலங்கையிலிருந்து வந்த ஒரு பாடகர் இங்கே இருக்கின்றார், அவருடைய பாடல்கள்னு சொல்லி அதை சொல்லுவார்கள். அந்த ப்ரோக்ராமுக்கு பேர் மியூசிக் டெல்லி.
ஆஹா.
அந்த மியூசிக் டெல்லியிலே இன்று வரை கூட ஒரு இந்திய திரைப்பட பாடலையோ ஹிந்தி பாடலையோ போட்டதில்லை. ஆனால் நான் அங்கே இருப்பதனாலே என்னை மகிமைப்படுத்துவதற்காக அந்த நேஷனல் ரேடியோ இன்று வரை எனது பல பாடல்களை ஒளிபரப்பிக்கொண்டே இருக்கின்றன.
ஆ.
அந்த வகையாக பார்க்கும் பொழுது அங்கே இந்திய திரைப்படங்களுக்கு இடமில்லாத நேரத்திலே எனது பாடல்களுக்கு கொடுத்த வரவேற்பு பெரிதாக நான் பார்க்கின்றேன். ஏன்னு சொன்னால்
அதாவது ஐயா, சிறந்த ஆளுமைகளுக்கு, சிறந்த ஆற்றல் மிக்க பாடல்களுக்கு எந்த இடத்திலுமே சந்தர்ப்பம் இருக்கும் என்பது இது ஒரு மிக முக்கிய விளங்குகிறது.
ஓ ஓ அது நன்றாக விளங்குகின்றது எனக்கு.
ஓ.
ஆகினால் இப்போ நான் வந்து ஆதியிலே பாட ஆரம்பித்தது ஆங்கிலத்தில்.
ஆஹா.
அந்த ஆங்கில மோகம் இருந்ததுனாலே நான் வந்து இந்த வெள்ளைக்காரன் போன்று, அதாவது தமிழிலும் பாட வேண்டும், அதற்கேற்ற வகையான சூட்டுன்னு சொல்வார்கள், அந்த உடுப்பை போட்டுக்கொண்டு கிட்டாரும் அடித்துக்கொண்டு நான் பாடினது இன்று வரைக்கும்.
ஆ. ஆ.
அதாவது தென்னிந்திய திரைப்படங்களிலே பாடுபவர்கள் ஒரு தரமே கூட கிட்டார் அடித்து கொண்டு எனது உடை பாவனையில் பாடுவதை நான் காணவில்லை.
ம்.
அப்ப அந்த வழியாக நாங்கள் ஒரு தனித்துவமான ஒரு இசை வடிவத்தை உண்டாக்கி விட்டோம் என்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கின்றது. தனித்துவம் என்று சொல்லும் பொழுது பார்த்து
அதிலே தனித்துவம் என்பதை விட நாங்கள் மக்கள் மத்தியிலே இடம் பிடிப்பதற்கும் பிரபல்யமாவதற்கும் அதிகமான செயற்பாடுகளை விட ஒரு சின்ன செயற்பாடே அந்த இடத்தை எங்களுக்கு தந்துவிடும். ஏனென்றால் நீங்க என்னதான் சொன்னாலும் அது சின்ன மாமியே என்கின்ற பாடல், இந்த கள்ளுக்கடை பக்கம் போகாது என்கின்ற பாடல், உங்களுடைய அத்தனை பாடல்களும் உங்களுடைய வைத்தியத்துறை, உங்களுடைய நீங்கள் பல்கலைக்கழகத்திலே பீடாதிபதியாக இருந்த விடயம் எல்லாவற்றுக்கும் மேலாக இது முன்னுக்கு நிற்பதின் நோக்கம் என்னவென்றால் அது மக்கள் மத்தியிலே ஆழ பதிந்ததுதான் காரணம்.
ஓ ஓ அதனாலதான் நான் இப்பொழுது பேசும் பொழுது கூட எல்லா இடமும் நான் சொல்லும் பொழுது, நான் தான் இந்த சின்ன மாமி பாட்டின நான் சொல்லும் பொழுது, இன்று கூட ஒரு பல்வைத்தியரிடம் போயிருந்த பொழுது அவர் காசு கூட எனக்கு வேண்டாமல் சொல்லி போட்டார்.
நிச்சயமாக. ம் ம்
என்னுடைய பேரை கேட்ட உடனே சொல்லி போட்டார், எங்களுக்கு நீங்கள் காசும் தர வேண்டாம் என்று.
ம்
அந்த வகையாக ஒரு மரியாதை நடக்கின்றதை நான் பார்க்கின்றேன்.
நிச்சயமாக
அதாவது நான் எவ்வளவு படித்திருந்திருந்தாலும் எனது பாடலை வைத்துக் கொண்டுதான் நான் நிமிர்ந்து நிற்கிறேன்.
நிமிர்ந்திருக்கின்றேன்.
ஓ
உண்மையிலே நீங்கள், நான் நினைக்கின்றேன், 86ஆம் ஆண்டு கால பகுதியிலே கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பீடாதிபதியாக, 81 கால பகுதியிலே ஒரு பீடாதிபதியாக இருந்த ஒருவர் இப்பொழுது 70 வயது காலத்திலே, 80 வயது காலத்திலே வைத்தியராக இருந்து கொண்டிருக்கிறார், ஒரு பல்துறை ஆளுமையாக இருந்து கொண்டிருக்கிறார்.
81 80 வயசு.
ஆனால் அந்த கலைத்துறை என்பது அவரை ஒரு முக்கியமான மதிப்பு மிக்கவராக சமூகத்திலே மக்கள் மத்தியிலே படம் பிடித்து காட்டுகின்ற ஆளுமை மிக்கவராக மாற்றி இருக்கிறது எங்களுடைய அந்த கலைத்துறை என்பது.
அதான் என்னன்னு சொன்னா, எனது வாழ்க்கை முறையும் நான் இந்த தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் போல் இல்லை, எனக்கு இல்லை. ஆகையினாலே நான் கல்வியோடு ஒட்டி கொண்டிருந்ததுனாலே எனக்கு இருக்கிற, அதாவது சொல்வார்கள் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற அந்த வகையிலே எனக்கு மருத்துவனாக மட்டுமே இல்லாமல் விவசாய துறையிலே கூட எனக்கு இந்த மதிப்பு தந்தது எனது பாடல்கள்.
சென்றமெல்லாம் மதிப்பு.
அதாவது நான் முன்பு சொன்னது மாதிரி நிமிர்ந்து நிற்கிறதுக்கு எனக்கு முதுகெலும்பாக இருப்பது எனது பாடல்கள். அதுவும் சீர்திருத்த பாடல்களாக இருப்பதனால்.
இதிலிருந்து ஒன்று விளங்குகிறது, விவசாயமும் மருத்துவமும் இரண்டு கைகளாக இருக்கின்ற போது அந்த முதுகெலும்பாக பாடல்கள் இருக்கின்றது என்று சொல்கின்ற விடயம், அவர் அந்த கலை தாயின் மீது எவ்வளவு பற்றுதல் கொண்டிருக்கின்றார் கலாநிதி நித்தி கனகரத்னம் ஐயா என்பது உங்களுக்கு பார்வையாளருக்கு நன்றாக விளங்கும்.
என்னன்னு சொன்னா, இந்த நான் படித்துக் கொண்டே இருந்ததுனாலே மற்றது எனது பாடல்கள் பலவும் அதாவது சீர்திருத்த கருத்துக்களை கொண்டிருந்ததுனாலே எனக்கு ஒரு தனியான ஒரு மதிப்பு.
ம்
அதாவது வேறு பல பாடல்கள் மேடையில் இருந்திருந்தாலும் எனக்கு கிடைக்கிற மரியாதை அவளுக்கு கிடைக்கவில்லை என்று தான் நான் சொல்ல வேண்டும்.
ம் ம்
ஏன்னு சொன்னால் எனது படிப்பு அப்படி, மற்றது வந்து தகுந்த பதவிகளிலே இருந்ததுனாலே எனக்கு இந்த நான் முன்பு சொன்னது போல எனது முதுகெலும்பாக இருந்து எனக்கு உதவி செய்து இருக்கின்றது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். மற்றதை நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், அநேகமாக அந்த இளம் சமுதாயத்தினர் தாங்களே பாட்டுகளை எழுதி இசையமைத்து பாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சினிமாவுக்கு நீங்கள் பாட தேவையில்லை என்று சொன்னால் சினிமாவுக்கு பாடுவதற்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
அது நிறைந்து கிடக்கிறது, இருக்கிறது.
அவர்கள் அந்த அவர்களுடைய தொழில் அதுதான். நீங்கள் நான் எனது பாடல்களை நான் ஒரு தொழிலாக கொள்ளவில்லை, அதனாலே நான் பணமும் சேர்க்கவில்லை. ஆனால் எனது சில இசைத்தட்டுகள் தந்த பணத்தில் தான் நான் MSc வரைக்கும் நான் கூடிய அளவு படித்து முடித்தது.
இப்பொழுது ஐயா கூறுகின்ற விடயம், அதிகமான இளைஞர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள் பக்தி பாடல்கள் இவ்வாறான பாடல்கள் எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் நிலைத்து நிற்கக்கூடிய பெயரெடுத்து தரக்கூடிய பாடல்களை எழுதி இசையமைத்து பாடுங்கள் என இளம் சமுதாயத்திடம் ஐயா அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். உண்மையிலே இன்றைய வெற்றி மீடியாவினுடைய இந்த ஒரு நேர்காணல் என்பதற்கு அப்பால் ஒரு சிறந்த கல்விமானோடு கதிரவன் இன்பராஜாவாகிய நான் பேசி கதைத்து பேசியிருக்கிறோம். அந்த கதைத்து பேசிய விடயங்களின் மூலமாக ஒரு செய்தி மட்டுமல்ல, பல்வேறுபட்ட செய்திகள் மக்கள் மத்தியிலே வந்திருக்கின்றன. சின்ன மாமியை பாடலுக்கு சொந்தக்காரர், சிறந்த வைத்தியர், விவசாயத்துறையிலே ஈடுபாடு மிக்கவர், ஒரு பீடாதிபதியாக இருந்தவர், ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து மட்டக்களப்புக்கு வந்து 2 மாதங்களாக ஒவ்வொரு இடங்களாக பல்கலைக்கழகங்கள் மக்கள் மத்தியிலே சென்று மிக முக்கியமான எங்களுடைய பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்கள் சம்பந்தமான கருத்துக்களை விதைத்து வருகின்றார். இவ்வாறுபட்ட ஒருவரோடு நாங்கள் இன்று வெற்றி மீடியா ஊடாக வெற்றி மீடியா கலையகத்திலே கலந்துரையாடியமை இட்டு மட்டில்லா மகிழ்வடைகின்றோம். நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய பேரே கதிரவன், கதிர்வீச்சதான் இருக்கின்றது உங்களுடைய தமிழ்.
நன்றி ஐயா, நன்றி.
என்னுடைய தமிழ் அப்படி இல்லை, அது சாதாரணமான பேச்சு தமிழ், அதாவது யாழ்ப்பாணத்து பேச்சு தமிழ். ஆகையினாலே எல்லாருக்கும் விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன் நான்.
நன்றாக விளங்கி இருக்கும், நன்றாக விளங்கி இருக்கும்.
அதனாலே நீங்கள் எல்லாரும் மேலே வர வேண்டும். கல்விக்கு வயது எல்லை இல்லை.
இல்லை இல்லை என்பதை 70 வயதிலே மருத்துவத்தை நீங்கள் அது காட்டிவிட்டீர்கள்.
ஆகையினால்
அது
அதற்காகத்தான் நான் படித்து கொண்டிருந்தது. என்னத்துக்குன்னு சொன்னால், எனது பிள்ளைகளும் என்னை தொடர்பார்கள். அதை நான் சொல்லாமல் நானே செய்து முடித்தால்தான் பிள்ளைகளும் தொடர்பார்கள் என்ற
தொடர்பாக நாங்கள் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் அல்லவா?
அந்த வகையில் தான் நான் எனது 2 பொம்பளை பிள்ளைகளும் நானும் ஒரே நேரத்தில் மருத்துவ கல்லூரியில் இருந்து நாங்கள் அந்த வகையாக படித்த நாங்கள்.
ஆஹா,
ஆனால் வித்தியாசம் வித்தியாசம்னா அடுக்கல்ல
இது ஒரு மற்றொரு செய்தி, நல்ல ஒரு விடயம் இது. இரண்டு உங்களுடைய பிள்ளைகளும் நீங்களும் ஒரே நேரத்திலே மருத்துவ பீடத்தில் கற்றுக்கொண்டிருந்தீர்கள்.
<laughs> அதான் மூத்த மகள் தான் இப்பொழுது அநேகமாக நான் சொல்ல வேண்டுமேன்னு சொன்னால், எங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளேயே அறிவு இருக்கின்றது, நல்ல வகையான முன்னேற்றங்கள் இருக்கின்றது. அதனை வைத்துக்கொண்டு நீங்களும் ஏதாவது எனது பிள்ளைகள் செய்வது போல், அதாவது மூத்த மகள் இப்பொழுது என்ன செய்கிறோன்னு சொன்னால் மறதி வியாதி என்று கொண்டு வந்திருக்கிறது. அதுக்கு பேர் அல்சைமர்ஸ்.
ஆஹா.
அந்த வகையான அந்த நோய்க்கு மருந்து காண்றதுக்காக அவ அமெரிக்காவுக்கு போயிருக்கின்றார். இரண்டாவது தடவையாக அமெரிக்காவுக்கு போயிருக்கின்றார். அங்கே இருக்கிற அந்த
மறதி வியாதிக்கான மருந்து
மருந்தை செய்வதற்காக அவ போயிருக்கிறா அப்ப அமெரிக்காவுக்கு.
செய்வதற்காக
அப்ப அந்த வகையான நிலைப்பாட்டிலே நீங்களும் பெறலாம். அதனாலே நீங்கள் வயதை எல்லையை பார்க்காமல் நீங்கள் படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் நான் உங்களை கரங்கொள் கூப்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
உண்மையிலே ஒரு விடயம் ஐயா இவ்வளவு நேரமும் பேசிய விடயங்களிலே அவர் அடிக்கடி சொல்லுகின்ற விடயம் அவர் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கின்றார் என்பது விளங்குகிறது. நீங்கள் இப்படி வாருங்கள், படியுங்கள், பாடுங்கள், எழுதுங்கள், எடுத்துக்காட்டுகளையும் சொல்லி மக்களை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை மிக்க ஒருவரோடு பேசியதை இட்டு நான் மகிழ்வடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். வெற்றி மீடியா இணையதளத்துக்கு நன்றி கூறுகின்றேன். குறிப்பாக இத்தகைய பெருந்தகையோடு, கல்விமானோடு, சிறந்த பாடகரோடு நான் சின்ன வயதிலே மேசையிலே தட்டி தட்டி பாடிய சின்ன மாமியே சின்ன மகளங்கி என்கின்ற பாடல் வரையின் சொந்தக்காரரோடு பேசியதை கேட்டு மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.